AssalamuAlaikum. ஹாய் மா நண்பர்களே, ஒரு சிறிய விதை, ஆனால் அதன் சக்தி அரபு தம்பதிகளின் வாழ்க்கையில் மாயாஜாலத்தை உருவாக்குகிறது. அரபு பெண்கள் தங்கள் கணவர்களுக்கு படுக்கை அறையில் மிகுந்த ஆற்றலும் வலிமையும் தர ஒரு அற்புத பானத்தை தயாரிக்கிறார்கள். அந்த ரகசியம் என்ன? அரபு கலாச்சாரத்தில் ஒரு சிறிய கருப்பு விதைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. அதுதான் கருப்பு விதை, அல்லது நாம் சில நேரங்களில் கருஞ்சீரகம் என்று அழைப்பது. இந்த விதை மருத்துவ குணங்களால் நிறைந்தது. ஆனால் அரபு பெண்கள் இதை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் கணவர்களுக்கு ஒரு அழகான மணமுள்ள தேநீர் தயாரிக்கிறார்கள். இதை குடிக்கும் ஆண்களுக்கு உடல் மற்றும் மன ஆற்றல் கிடைக்கிறது. இந்த தேநீர் எதற்காக? இந்த பானம் தம்பதிகளின் திருமண வாழ்க்கையில் நெருக்கத்தை அதிகரிக்கவும் கணவரின் உணர்வுகளை தூண்டவும் உதவுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தேநீரை தவறாமல் உட்கொள்ளும் ஆண்களின் மனைவிகளுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு அதிகம் என்று அரபு பாரம்பரியத்தில் நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த தேநீர் தலைமுறைகளாக அரபு பெண்களால் ஒரு ரகசிய ஆயுதமாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த தேநீர் தயாரிப்பது மிகவும் எளிது. கருப்பு விதையை சிறிது வறுத்து சூடான நீரில் போட்டு கொதிக்க வைத்து சிறிது தேனோ அல்லது மற்ற மணமூட்டிகளோ சேர்த்து இந்த பானம் தயாரிக்கப்படுகிறது. இதன் அழகான மணம் ஒரு நபரை ஈர்க்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஆனால் இந்த தேநீர் பொதுவாக ஆண்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது, குறிப்பாக தம்பதிகள் ஒன்றாக இருக்கும் தருணங்களுக்கு முன்பு. அரபு வீடுகளில் இந்த தேநீர் ஒரு புனிதமான ரகசியமாக கருதப்படுகிறது. சில பெண்கள் இதன் பயன்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தயங்குகிறார்கள், ஏனெனில் இது அவர்களின் குடும்ப பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் இந்த தேநீரை பயன்படுத்திய தம்பதிகள் பல முறை இதன் பலன்களை அனுபவித்துள்ளனர். சிலர் கூறுவது, பல ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லாதவர்கள் கூட இந்த தேநீரை பயன்படுத்திய பிறகு ஆசீர்வதிக்கப்பட்டதாக உள்ளனர். இந்த கருப்பு விதை தேநீர் வெறும் பானம் அல்ல, அது ஒரு பெண் தன் கணவனுக்கு அன்பும் அக்கறையும் கொடுக்கும் ஒரு சிறப்பு பரிசு. அரபு கலாச்சாரத்தில் இந்த சிறிய விதை தம்பதிகளின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது.